வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு தகவல் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு வதந்தி வந்திருக்கு. இது ஒரு கன்ஃபார்ம்டான நியூஸ்னு சொல்லலாம். ஆனால் அதாவது லெனோவோ வந்து K5, அவங்களோட K5 smart ஃபோனை இந்த மாதம் அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே மார்க்கெட்டில் K5 ப்ளஸ்னு ஒரு ஃபோன் இருக்குது. அது வந்து 8500 ரூபாய்க்கு கிடைக்குது. இது வந்து அதோட கொஞ்சம் விலை குறைந்த ஒரு மாடல் Lenovo K5. முன்னாடி வந்து A6000 ஒரு மாடல் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாடல் Lenovo வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல் தான் இந்த K5. So வந்து ஒரு 6000 ருபீஸ்க்குள்ளே இந்த ஃபோன் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த K5, K5 Plus என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 5 இன்ச் டிவைஸ் தான். ரிசல்யூஷன் வந்து K5ல வந்து 720 பிக்சல் ரிசல்யூஷன், K5 ப்ளஸ்ல வந்து ஃபுல் HD, அதாவது 1080 பிக்சல் ரிசல்யூஷன் இருந்துச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா சிப்செட், இது K5ல வந்து Snapdragon 410 chipset, K5 ப்ளஸ்ல வந்து Snapdragon 616 chipset வந்து. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே வகையான ஒரு இன்டர்னல்ஸ் தான். அதாவது 2 GB RAM, 16 GB storage, micro SD card slot இருக்குது. கேமரா பார்த்தீங்கன்னா 13 mega pixel rear camera, 5 mega pixel front camera. இது வந்து K5 வந்து ஒரு ஆடியோ சென்ட்ரிக் டிவைஸ், அதாவது இசை பிரியர்களுக்காக செய்யப்பட்ட ஒரு ஃபோன். அதை ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டால்பி அட்மாஸ் டெக்னாலஜி இருக்குது, டூவல் ஸ்பீக்கர் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்ல ஒரு மியூசிக் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு 6000 ரூபாய்க்கு ஒரு ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் பொறுத்துருங்க. Lenovo K5 வெகு விரைவில் இந்தியா சந்தையில் வருது. வரும்போது அதோட விமர்சனத்தை கொண்டு வர்றேன். இந்த நியூஸோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கலாம். Tech Tamizha நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது லட்சுமிராஜன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.